சப்ஸ்கிரைப் செய்து எங்களை ஆதரிங்கள்.
தாண்டி மனிதநேயம் பேசும், சமயத்தை தாண்டி சமத்துவத்தை பேசும், இறைவா உன்னை தேடுகிறேன் என்ற ஒற்றை வரியிலேயே பல கோடி இதயங்களை துள்ளி எழ வைத்தவர். திராவிட ஆளுமைகளின் மனதில் தனக்கென ஒரு சிம்மாசனத்தை பிடித்தார். நெஞ்சம் கொண்டவர், தீவிர சுயமரியாதைக்காரர். துவக்கத்தில் ஹாஜி இசைமுரசு நாகூர் EM Hanifa அவர்களுக்கு திரைப்படத்தில் பாட வேண்டும் என்று ஆசை தேடி வந்தது. வாய்ப்பு தருகிறோம், ஆனால் ஹனிஃபா என்று உங்கள் சொந்த பெயரில் இல்லாமல் குமார் என்ற பெயரில் பாடுங்கள் என்று படக்குழுவினர் தரப்பில் சொல்ல, அப்படிப்பட்ட வாய்ப்பே எனக்கு வேண்டாம் என மறுத்தார். சென்னை வானொலி நிலையம் ஆகாசவாணி என்று ஹிந்தியில் பெயர் மாற்றப்பட்டதற்காக வானொலியில் பாடுவதையே நிறுத்திக் கொண்டார். இவ்வாறு இறைப்பற்று, மொழிப்பற்று, நாட்டுப்பற்று, கொள்கை பற்று என எல்லாவற்றையும் தன் கண்ணென காத்தவர் ஹாஜி இசைமுரசு நாகூர் EM Hanifa.
பாடல்களை எல்லா மக்களின் இதயத்துக்குள்ளும் கொண்டு சேர்த்தவர். இவர் பாடல்கள் மதத்தை தாண்டி மனிதநேயம் பேசும். இவரின் சொற்களில் இறை நேசம் இருக்கிறது. இவரின் பாடலில்.